ஆனால் உலக கம்யூனிஸ்டுகள் எந்த கம்யூனிஸ்டும் போய் எந்த பள்ளிவாசலுக்குள்ளும் எந்த தேவாலயங்களுக்குள்ளும் போய் ஆலய நுழைவு போராட்டத்தை நடத்தவில்லை. அவர்கள் வரலாற்றோடு நின்று விட்டார்கள். ஆனால் கடவுள் இல்லை என்று சொன்ன ஒரு கூட்டம், கடவுள் இந்த உலகை படைக்கவில்லை என்று சொன்ன கூட்டம் தான் சொன்னது ஆலயத்தில் வழிபடுகிற உரிமை எங்களுக்கு வேண்டும் என்று. இதை மேலோட்டமாக பார்த்தால் உனக்கு தான் கடவுளே இல்லைன்னு சொல்றிய, உனக்கு கோயிலுக்குள்ள என்ன வேலைன்னு தெரியும். ஆனால் அதற்குள் ஒரு ஈக்விட்டி என்றது, ஈக்குவாலிட்டி நாம் கேள்விப்பட்டிருப்போம். எல்லோருக்கும் சம உரிமை என்பது வேறு. ஆனால் சமவாய்ப்பை பேசுவதற்கு ஒரு இயக்கத்திற்கு தெம்பும் திராணியும் தேவைப்பட்டது. அதுதான் திராவிட இயக்கம். அந்த இயக்கம் எந்த கடவுளின் பெயரை சொல்லி நீ தொட்டால் தீட்டு, பார்த்தால் தீட்டு, நீ நடந்தால் தீட்டுன்னு சொன்னபோது அந்த கடவுளின் பெயரால் ஏற்றத்தாழ்வு வருகிறது. அந்த கடவுளை வழிபடுகிற உரிமையை எனக்கு கொடு என்று முதல் முதலில் கேட்ட இயக்கம் திராவிட இயக்கம். சாதியின் பெயரால் ஒருவர் உயர்ந்தவராக இருக்கிறார் என்பதற்காக அந்த சாதியைச் சேர்ந்தவரை எந்த திராவிட இயக்கம் அடித்ததில்லை. காரணம், நாங்கள் உங்களோடு சமமாக இருக்க விருப்பப்படுகிறோம், உங்களுக்கு நிகராக இருக்க விருப்பப்படுகிறோம் என்ற அந்த சமநிலை சமூகத்துக்குத்தான் தொடர்ந்து இந்த திராவிட இயக்கம் இந்த மண்ணில் நின்றது. இன்றைய காலகட்டத்தில் இந்த யதார்த்த அரசியலில் என் மொழி மீது, என் மாநிலத்தின் மீது, எங்கள் சுயமரியாதை மீது நீங்கள் தாக்குதல் நடத்துகிற போது ஒட்டுமொத்த இந்தியாவிற்கும் ஒரு தத்துவத்தை வழிநடத்துவதற்கு எங்கள் நாட்டுடைய முதலமைச்சர், எங்கள் தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் ஒரு தத்துவத்தை முன்வைக்கிறார். அது என்ன தத்துவம்? உலகில் எத்தனையோ இயக்கங்கள் எல்லாம் நேர்கோட்டில் இருந்தபோது சாதி சாதி ரீதியாக இடஒதுக்கீடு கேட்கிறீர்கள், சாதியை நீங்கள் தானே வளர்க்கிறீர்கள் என்று பல பொதுவுடைமை தோழர்களே சொன்னபோது, பொருளியல் என்பது சமூகத்தின் சீர்படுகிற சீர்படுத்துகிற கோட்பாடு அல்ல. இந்திய சமூகத்தில் சா எந்த சாதியால் ஒடுக்கப்பட்டானோ, எந்த சாதியால் வீழ்த்தப்பட்டானோ, எந்த சாதியால் வாய்ப்பு மறுக்கப்பட்டதோ அந்த சாதியால் இடஒதுக்கீடு வேண்டும் என்கிற ஒரு புதிய பார்வையை நாங்கள் தான் இந்த சமூகத்திற்கு கொடுத்தோம். இன்றிருக்கிற நிலையில் இந்திய சமூகம் தமிழ்நாட்டிலிருந்து கற்றுக்கொள்கிறது. இந்தியா என்கிற நாடு பல்வேறு மொழி பேசுகிற மக்கள் நாடாக இருக்கிற போது இந்த தமிழ்நாடு என்கிற மாநிலம்தான் மொழி பாதுகாப்பில், சமூக பாதுகாப்பில், மாநில பாதுகாப்பில், ஏன் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் இருக்கிற வேற்றுமையில் ஒற்றுமையை பாதுகாக்கிற இடத்தில் இருக்கிறது. அதை தொடர்ச்சியாக கொண்டு வந்து தொடர்ச்சியாக நிறுத்தியிருக்கிற ஒரு அளப்பரிய பணியை இன்றைய முதலமைச்சர் எங்கள் தலைவர் கையில் ஒப்படைத்திருக்கிறார், கையில் எடுத்திருக்கிறார்.